இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடல் உள்வாங்குது, சிலைகள் கிடைக்குது. தஞ்சாவூர்ல இப்போ பார்த்தா ஒரு வய ஒரு எலி எலியால் ஒரு வயலை தோண்டினா அங்கே ஒரு முருகர் சிலை கிடைக்குது. அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to my channel. நான் தான் உங்கள் ராம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Tiruchendur. Welcome. சரி, ஓகே. திருச்செந்தூர்னா என்ன? Aarupadai வீட்டில் இரண்டாம் படை வீடாக இருக்கிறது Tiruchendur. உங்களுக்கு அந் திருச்செந்தூரை பற்றி ரொம்ப கதை தெரிஞ்சிருக்கும். சிலையை வந்து எடுத்துகிட்டு போனாங்க, அடுத்த ஒரு கருடர் அந்த சிலை கடல்லேருந்து எடுத்துகிட்டு வரப்பட்டது. இப்பயும் அந்த சிலை தான் வைத்து வணங்க வணங்கப்படுறது. அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மலையாக இருந்துச்சு. அந்த மலை வந்து இப்போ த நீர் மட்டத்துக்கு இணையாக இருக்குது. லிங் நம்ம முருகப்பெருமான் வந்து கடல் மட்டத்துக்கும் கீழே தான் இருப்பார். இதெல்லாம் வந்து முன்னாடி இருந்த கதைகள், கதைகள்ன்றதாண்டி நம்பிக்கை. இப்போ நம்ம அதை பார்க்க போகிறதுனா, இப்போ ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாள் முன்னாடி இருந்தே கடல் உள்வாங்குது. அங்கே பார்த்தீங்கன்னா புதிது புதிதாக சிலைகள் கிடைக்கப்படுது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தா நமக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் இது ஒரு நம்பிக்கையாக தான் இருக்கு. ஏன்னா இப்போ இன்னும் இங்கே போனால் கூட Tiruchendur வந்து மலை தான் அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியா வள்ளி குகை அமைந்திருக்கும். அது ஒரு மண்ணால் ஆகப்பட்ட ஒரு மலை மாதிரி உருவமைக்கப்பட் இருந்ததாகவும், இப்போ வந்து நாள் போக்குல வந்து அது நீர்மட்டத்துக்கு இணையா வந்ததாகவும் சொல்றாங்க. இதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னா, முருகர் சிலை அங்க இருக்கிறது வந்து கடல் மட்டத்தை விட கொஞ்சம் கீழே தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அங்க கசிவானது இல்லை. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்காது. அங்க இன்னொரு ஒரு ஸ்பெஷல் நாழிக்கிணறு. நாழிக்கிணறு வந்து கடலுக்கு பக்கத்துலதான் இருக்கும். ஆனா அந்த தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி மாதிரியே இருக்கும். அது ஏன்னா முருகரோட வேலால் அந்த நாழிக்கிணறு உருவானதாகவும், அந்த தண்ணியால தான் சிவனுக்கு அர்ச்சனை செய்து முருகர் அங்க வந்து பஞ்சலிங்கங்களை வச்சு வணங்கினதாகவும் சொல்லப்படுது. இதுக்கடுத்து இன்னும் ரொம்ப விஷயங்கள் இருக்கு. அங்க இருக்கிற பஞ்சலிங்கங்களும் முருகருக்கு பின்னாடி இருக்கிறதாகவும், அங்க இருக் நம்ம நினைச்ச திருச்செந்தூர்னு நினைச்சாலே சூரசம்ஹாரம் தான் நமக்கு ஞாபகம் வரும். பட் அது கிடையாது. முருகர் அங்க நிக்கிறது வந்து பூஜை பண்ற தோற்றத்துல தான். அவர் கையில வந்து பூவும் ஒரு சைடு ஜபமாலையும் தான் அவர் எப்பயும் போனாலும் நீங்க பார்க்கலாம். மூலவரோட இதுல சண்முகர் சண்முகர் வள்ளி தெய்வசனருவி அந்த சிலை தான் வந்து கடற்படை திரு போர்ச்சு படையினர் வந்து இந்த சிலையை எடுத்துட்டு போனதாகவும், அதை ஒரு பெரிய புயல் வந்ததாகவும், அந்த சிலையை கடல்ல போட்டதுக்கப்புறம் அது நல்லா சரியாயிட்டதாகவும், அதுக்கடுத்து அந்த கோயிலில் பணிபுரிந்த ஒரு ஆச்சாரியார் வீட்டில் வந்து ஆச்சாரியார் கனவுல வந்து முருகர் சொல்லி கருடம் வட்டமிடும்னு சொல்லி அந்த இடத்துல போய் பார்த்தா அந்த சிலை கண்டெடுக்கப்பட்டு வந்ததாகவும், அங்க இருக்கிற கொடிமரத்துக்கும் ஒரு பேக் ஹிஸ்டரி, பெரிய ஹிஸ்டரி இருக்கு. ப்ளஸ் அந்த ராஜகோபுரம் ஏன் மூடி இருக்கு, ஒரு வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் சீர் கொடுக்கறதுக்காக அந்த ராஜகோபுரம் வழியா உள்ள வருவாங்க. இதை இதை முறியடிக்கணும்னு இல்லை, எல்லா நாளும் திறக்கலாம்னு திற திறந்தவங்களுக்கு ஒரு சில ஆபத்து நடந்ததாகவும் இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டு நம்ம கேள்விப்படுறாங்க ஒரு கதைங்க, நம்பிக்கை. இதை தாண்டி Tiruchendur வந்து ஏன் ஸ்பெஷல்? சரி, ஓகே, Tiruchendur இதெல்லாம் வந்து சொல்லப்படுற கதை. இப்போ ரீசெண்டாக தஞ்சாவூரில் வந்து ஒரு சிலை கண்டெடுக்கப்படுது. அது ஏன்னா ஒரு வயலில், அது என்ன பார்த்தா முருகர் சிலை. இப்போ கடல் கடல் ஓரமாக வந்து இப்போ குறிப்பிட்ட நாட்களாக நந்தி சிலை அதெல்லாம் கண்டெடுக்கப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து திருச்செந்தூரோட பிரீஃப் இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் Tiruchendur போகணுன்னா தூத்துக்குடி தூத்துக்குடிக்கு போயிட்டு அங்கேருந்து பஸ் ஏறினீங்கன்னா Tiruchendur போகலாம். சிறப்பான டைமிங் வந்து மா காலையில் நான்கு மணிக்கு போனீங்கன்னா பன்னீர் இலை விபூதி. சிவன் வந்து அவருடைய பக்தருக்கு வந்து கொடிய வயிற்று வலி இருந்ததாகவும் சிவனாக அமி அனுப்பி வைக்கிறார் முருகர்கிட்ட. அவர் வந்து Muruga அங்கே வந்து பார்த்தா முருகர் இருக்காரு, நாம் சிவனை தவிர யாரும் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி சென்றதாகவும், இதை பார்த்த முருகர் வருத்தம் வருத்தம் அடைச்சிட்டாருன்றதுக்காக சிவனே வந்து இதை பார்த்து முருகர் வருத்தம் அடைஞ்சிட்டாருன்ட்டு சிவன் தன்னுடைய குழந்தை வருத்தமாக கூடாதுன்றதுக்காக திரும்பியும் அந்த பக்தரை வந்து அனுப்புறாரு. அந்த பக்தர் வந்து கோவிலில் பார்த்தா சிவன் ரூ முருகர் ரூபத்துல சிவன் தெரிகிறாரு. அங்க கொடுத்த பன்னீர்களை விபூதி சாப்பிட்டு வயிற்று வலி சரியானதுனால இன்னைக்கு வரைக்கும் அங்க பன்னீர் இலை விபூதி ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. இதை தாண்டி இன்னும் நம்ம இன்னும் அடுத்து பழனி, திருப்பரங்குன்றம், Tiruchendur, பழமுதிரும் சோலை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், இந்த ஆறு படையில வந்து இன்னைக்கு நம்ம திருச்செந்தூரை பார்த்தோம். இதுக்கடுத்து நம்ம இன்னும் அஞ்சு படை பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம பழனியை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.